பாப்பம்மா பாட்டிக்கு ஆதரவா நிறைய பாட்டிங்க வராங்க. வீட்லயே பிரசவம் பார்க்கறது தப்புனா எங்களையும் சேர்த்து அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே ஜட்ஜ் இருந்துட்டு பாப்பம்மா பாட்டியும் சிந்துவும் பண்ணதுல எந்த தப்பும் இல்ல. அவங்க ஒரு உயிரை தான் காப்பாத்திருக்காங்க. நம்ம கண்ணு முன்னாடியே ஒரு கர்ப்பிணி பெண் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு பிரசவம் பார்த்து அவங்க உயிரை காப்பாத்திருக்காங்க. நல்லதுதான் பண்ணிருக்காங்க. அதனால அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாம சிவா மேலையும் எந்த தப்பும் இல்ல. அவங்க அந்த நேரத்துல அந்த ஹாஸ்பிட்டல்லயும் இல்ல. டாக்டர் இல்லாத நேரத்துல ஒரு உயிரை எப்படியாவது காப்பாத்தி ஆகணும்னு சொல்லிட்டு இந்த சிந்து ஒரு முயற்சி பண்ணிருக்காங்க. இதுல எந்த தப்பும் இல்ல. ஆனா அந்த ஸ்னேகா ஹாஸ்பிட்டல் இருக்குது பாத்தீங்களா, அவங்க செஞ்சதுதான் பெரிய தப்பு. அவங்க இப்படி பண்ணிருக்க கூடாது. ஒரு கர்ப்பிணி உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கும்போது பணத்தை கொண்டு வா, அப்பதான் வந்து உனக்கு வந்து குழந்தை பிறக்கிறதுக்கு நான் உதவி செய்வேன் அப்படின்லாம் சொல்றது எந்த விதத்துல நியாயம் இருக்குது? அதனால ஸ்னேகாவோட ஹாஸ்பிட்டலை தான் நாங்க மூடி சீல் வைக்கிறோம். சிவாவோட ஹாஸ்பிட்டல்ல நீங்க தாராளமா திறந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்ல தீர்ப்பு சொல்றாங்க. உடனே இதை கேட்டு சிவா, சிந்து எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. சிவா வேகமா ஓடி வந்து சிந்துவை கட்டிப்பிடிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு ஸ்னேகா கடுப்பாகுறாங்க. உடனேவும் சிவா ஸ்னேகா பார்த்துட்டு, இங்க பாத்தியா ஸ்னேகா, எப்படி என் ஹாஸ்பிட்டலை மூட வைக்கிறேன்னு சொன்ன, இப்ப பாரு உன் ஹாஸ்பிட்டலே மூடி கிடக்க போகுது. ஆனா உனக்கும் தான் ப்ராக்டிஸ் பண்ண தெரியாது. அப்படி இருக்கும்போது வேற எந்த ஹாஸ்பிட்டலையும் சேர்ந்து ப்ராக்டிஸ் பண்றேன்னு சொல்லிட்டு யாரையும் கொன்றாத அப்படின்னு சொல்லிட்டு சிவா வந்து ஸ்னேகாவை கேலியா பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்க சிவா சிந்துவும் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அன்னபூர்ணியும் சந்தோஷப்பட்டிருக்காங்க. திருப்பி ஹாஸ்பிட்டல் திறக்க போறாங்கன்னு சொல்லிட்டு சிந்து இருந்துகிட்டு சிவாவை பார்த்துட்டு, டாக்டர் எப்படியோ நம்ம ஹாஸ்பிட்டல் திறந்தாச்சு அப்படிங்கிறாங்க. உடனே சிவா இருந்துட்டு, சிந்து எல்லாமே நீ தான் பண்ணியிருக்க, உன்னுடைய உதவினால தான் இதெல்லாம் நடந்திருக்கு, ரொம்ப நன்றி சிந்து அப்படிங்கிறாங்க. என்னுடைய உதவி இல்லை, இந்த பாட்டிங்கெல்லாம் சேர்ந்து மொத்தமா வருவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. எல்லா பாட்டிங்களும் திடீர்னு வந்து நமக்காக இப்படி பண்ணதுதான் ஆச்சரியமா இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு உடனே சிவா அந்த பாட்டிங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி சொல்றாங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.